Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு haseef அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக அரசால, அதாவது சங் பரிவார் அமைப்புகளால் குறிவைக்கப்படுகிற ஒரு முதல் நபராக பார்க்கப்படுகிறவர் வந்து alt news இணையதளத்தினுடைய இணை நிறுவனர் zubair அவர்கள். அவருக்கு தமிழக அரசினுடைய மத நல்லிணக்க விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விருதுனால பாஜகவினர் மிக அதிருப்தியில் இருப்பதாகவும் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் ரீசெண்டாக போட்ட ட்வீட்டில் அதை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த விருது ஏற்கனவே இந்த விருது வாங்கியிருந்த நபர்களை அவமானப்படுத்தும் விதமாக இருக்குது. குறிப்பாக தமிழக அரசு இவருக்கு விருது கொடுத்ததில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. காரணம் ஏன்னா இவங்க மனித வெடிகுண்டையே வந்து ஒரு சிலிண்டர் வெடிப்புன்னு சித்தரிக்க முயற்சி செய்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காரு. ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை அணுகுறீங்க?
முதல் விஷயத்துல இதுல நீங்க சொன்னீங்க, இதை வந்து திமுக அரசு zubair அவர்களுக்கு கொடுத்ததுல எந்த எனக்கு வந்து ஆச்சரியமும் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார்ல. நான் அதற்கு என்ன பதில் சொல்றேன் அப்படின்னா, அண்ணாமலை இதை எதிர்த்ததுல எனக்கு எந்த ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா அண்ணாமலை இதை நிச்சயமாக எதிர்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா, zubair செய்யக்கூடிய வேலை அப்படின்றது அதை புரிந்து கொண்டோம் என்றால் ஏன் இன்னைக்கு பாஜக அண்ணாமலை ஜுபேரை எதிர்க்கிறார்கள், ஜுபேருக்கு இப்படிப்பட்ட ஒரு விருது கொடுக்கப்பட்டதை எதிர்க்கிறார்கள் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். உனக்கு ஒவ்வொரு கட்சியை எடுத்துக்கிட்டாலும் அந்தந்த கட்சிக்கான ஒரு கொள்கை இருக்கும், அடித்தளமாக அந்த கட்சியினுடைய கொள்கை இருக்கும். அந்த கொள்கையை எடுத்து செல்வதற்கான வழிமுறைகள் அவர்களிடம் இருக்கும். அந்த வழிமுறைகள் மாறுபடும். சிலர் வந்து சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாங்க, சில பேர் ரொம்ப ஆஹ் உதாரணத்துக்கு எடுத்தோம்னா கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்தோம்னா கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பிரச்சனை எடுக்கிறாங்கன்னா அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அந்த பிரச்சனையை, அந்த மக்கள் பிரச்சனையை எடுத்து செல்வதற்கான வழிமுறைகள் அப்படின்றது இருக்குல்ல, அது போராட்ட வழிமுறையாக இருக்கும். அதை ஸ்ட்ராங்கா வந்து மக்களை திரட்டி ஒரு போராட்டத்தை நடத்துவாங்க. மற்ற கட்சிகளுக்கு அவங்களுக்கே உரித்தான பல்வேறு வழிகள் இருக்கும். ஆனா பாஜகவை பொறுத்தவரையும் அவர்களுக்கு ஒரு கருத்தியல் இருக்கு. இந்த கருத்தியல் என்ன அப்படின்றது உலகறிந்த விஷயம். இன்னைக்கு இந்தியா அப்படின்றது இன்னைக்கு இந்தியாவுக்குன்னு ஒரு அரசியல் சாசனம் இருக்கின்றது. இந்த அரசியல் சாசனத்தை கொஞ்சமும் மதிக்காத நபர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றது இந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும் இல்லை, பாஜக இல்லைன்னா ஆர் எஸ் எஸ் உருவான காலத்துல இருந்தே, ஏன்னா இந்தியா சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு, அதற்கு பிறகு அவருடைய நடவடிக்கை, அதற்கு முன்னர் அவருடைய நடவடிக்கை, இதெல்லாம் பார்த்தோம்னா இப்போது நாம் மதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே நம்முடைய அரசியல் சாசனம் உட்பட எதையுமே அவர்கள் மதிப்பதற்கு தயாராக இல்லை. அவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த ஒற்றைத்தன்மை கொண்ட இந்துத்துவ இந்தியா அப்படின்ற அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்காக அவர்கள் கையாளக்கூடிய வழிமுறை எல்லாமுமே என்னன்னா கலவரங்களை உருவாக்கும். இந்த கலவரங்களை உருவாக்குவதன் மூலம் மக்களிடம் பிரிவினையை ஏற்படுத்துவது, அந்த பிரிவினையை கொண்டு அரசியல் செய்வது, அதன் மூலம் ஆட்சிக்கு வருவது, இதுதான் காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப இந்த பிரிவினை அவர்களால் எப்படி உருவாக்க முடிகிறது அப்படின்னா, உண்மையை சொல்லி மக்களை திசை திருப்ப முடியாது. உண்மையை, ஒரு விஷயம் உண்மையிலே நடந்துச்சுன்னா அதை சொல்லி இந்த கலவரத்தை உருவாக்க முடியாது. கலவரம் எப்படி உருவாகிறது? கலவரம் உருவாகிறதுக்கான அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா, உன்னுடைய மதத்தை இவர் புண்படுத்தி விட்டார், உன் நீ புனிதமாக கருதக்கூடிய ஒரு கோயிலை இவர் வந்து அசுத்தப்படுத்தி விட்டார், நீ புனிதமாக கருதக்கூடிய ஒரு விலங்கை இவர் வந்து கேவலமாக பேசிவிட்டார், நீ புனிதமாக கருதக்கூடிய ஒரு நபரை வந்து இவர் கேவலமாக பேசிவிட்டார். இப்படியாக நடக்காத ஒரு விஷயம், நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும், நடக்காத அப்படிப்பட்ட ஒரு விஷயமே அங்க நடந்திருக்காது, யாரும் அப்படி பேசியிருக்க மாட்டார்கள், யாரும் அப்படி செய்திருக்க மாட்டார்கள். இப்படி நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பது, அந்த மக்களிடம் சேர்ப்பதன் மூலமாக சிறுபான்மையினர், குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்துவர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வை தூண்டுவது, அதன் மூலம் ஒரு கலவரத்தை உருவாக்குவது, அந்த சிறுபான்மையினருடைய மத வழிபாட்டு தலங்கள் உட்பட அவருடைய அவர்களுடைய வீடுகள், அவர்களுடைய கடைகள் எல்லாத்தின் மீதும் வந்து ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான ஏற்பாட்டை செய்வது. இதை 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 எப்படி சாத்தியப்படுத்துறாங்க? நான் சொன்ன மாதிரி நடக்காத விஷயத்தை நடந்ததாக பொய்யான செய்தியை பரப்புவது. இதைத்தான் வந்து இவங்க ஒரு பேட்டர்னா வச்சுக்கிட்டு இருக்காங்க. காலங்காலமாக ஒரு பேட்டர்னா இருக்கு. ஏன் இந்த பேட்டர்ன் வந்து இப்போ ரொம்ப வேகமா செயல்படுது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து டிஜிட்டல் யுகத்துல வச்சிருக்கோம், வந்திருக்கோம். இந்த டிஜிட்டல் யுகத்துல இந்த பொய் செய்தி ரொம்ப வேகமாக போய் சேர்வதற்கான வாய்ப்பை இன்னைக்கு தொழில்நுட்பம் உருவாக்கி கொடுக்குது. அப்ப இந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக பொய் செய்தியை ரொம்ப வேகமா கொண்டு போய் சேர்க்கிறாங்க. உதாரணத்துக்கு கூட தமிழ்நாட்டை எடுத்துக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல வந்து தஞ்சாவூர்ல ஒரு மாணவி வந்து அவர்கள் வந்து தற்கொலையின் மூலமாக ஒரு உயிர் இழக்கிறார். அப்ப அந்த தற்கொலைக்கான காரணம் என்ன அப்படின்ற போது இன்னைக்கு பாஜகவினர் எப்படி பரப்புனாங்க? அந்த பெண்ணை வந்து, அந்த குழந்தையை வந்து மதமாற்றம் செய்வதற்கு வற்புறுத்தப்பட்டால் அந்த பெண், அந்த குழந்தை நான் மதம் மாற மாட்டேன்னு சொன்னாங்க, ஆஹ் வேற வழியே இல்லாம அந்த வற்புறுத்தல் காரணமாகத்தான் அவங்க தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்ட்டு அஹ் வெட்டப்பட்ட, அதாவது முழுமையான வீடியோ கிடையாது, ஒரு சின்ன கிளிப்பை பரப்பி தமிழ்நாட்டுல எப்படிப்பட்ட ஒரு ஒரு அசாதாரணமான சூழலை அவங்க உருவாக்குனாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு அந்த வீடியோவினுடைய முழு வெர்ஷன் வந்துச்சு. உண்மையிலே எப்படிப்பட்ட அந்த கான்வர்சேஷன் நடந்துச்சு, அந்த அந்த குழந்தை என்ன சொல்லுச்சு அப்படின்றத நம்ம நம்ம கேட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அந்த வெட்டப்பட்ட வீடியோ மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா இன்ன வரைக்கும் நாம என்ன என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தை சேர்ந்த, இங்க இருக்கக்கூடிய இந்து சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் கூட என்ன யோசிச்சிருப்பாங்க? இப்படியாக மதமாற்ற வேலையை செய்வதுதான் இவங்களுடைய வேலையா? இந்த கிறிஸ்துவ மிஷினரிகளுடைய வேலையா? கிறிஸ்துவ பள்ளிகளினுடைய வேலையா? இதைத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் அவர்களுக்கே தெரியாமல் உள்ள போய் சேரும். அப்போ முழு வீடியோ வந்ததுக்கு பிறகு நம்மளுக்கு புரிஞ்சுது. ஆனா இந்த மாதிரியான விஷயம் தமிழ்நாட்டுல நடந்துச்சு. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். தமிழ்நாட்டுல நம்ம அதை இல்ல பொய்ன்னு ஆக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு இந்தியா முழுவதும், குறிப்பாக வட இந்தியாவில் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல அவர்களால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை, உண்மைக்கு புறம்பான விஷயங்களை சித்தரிக்கப்பட்ட இல்லைன்னா வெட்டி ஒட்டப்பட்ட இது போன்ற வீடியோக்கள், இல்லைன்னா என்னைக்கோ நடந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒரு வீடியோ, இல்லைன்னா இந்தியாவிலே நடக்காத வேறோ வெளிநாட்டுல நடந்த ஏதோ ஒரு சம்பவம், இது போன்ற வீடியோக்கள், இது போன்ற செய்திகள், இது போன்ற போட்டோக்களை அவர்கள் ரொம்ப எளிதாக இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பரப்புவதன் மூலமாக ரொம்ப எளிதாக அவர்களால் என்ன செய்ய முடியுதுன்னா, ஒரு மாற்று சமூகத்தினருக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வை அவர்களால் தூண்ட முடியுது. அதன் அடிப்படையில ஒரு கலவரத்தை உருவாக்க முடியாது. zubair இந்த இடத்துல தான் வர்றாரு. zubair என்ன பண்றாரு? அவருடைய வேலை என்னன்னா, இந்த சங் பரிவார அமைப்புகள், பாஜகவினுடைய ஐடி விங்ல செயல்படக்கூடிய நபர்கள், இவர்கள் பரப்பக்கூடிய இந்த பொய் செய்தி எல்லாம் பொய் செய்தி தான் என்பதை ஆதாரப்பூர்வமாக இன்னைக்கு கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கக்கூடிய ஒரு பணியை, இது வந்து மிகப்பெரிய பணி, இது சாதாரண பணி கிடையாது. எல்லாருமே யோசிக்கலாம், இது என்ன ஒரு வேலையா அப்படின்ட்டு. இதுதான் வேலை. இந்த சூழலுக்கு ஏற்ற மிக முக்கியமான வேலை. இந்த சூழல்ல எல்லாரும் செய்ய வேண்டிய வேலை, ஒரு ஸ்ட்ராங்கா செய்ய வேண்டிய வேலை. அந்த வேலையை தான் zubair செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க போடக்கூடிய வீடியோ, இவங்க போடக்கூடிய செய்தி, அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து இது பொய் அப்படின்றத அவர் ஸ்ட்ராங்கா ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறார். அதுதான் முக்கியம். நீங்க போட்டிருக்க இந்த வீடியோ இந்தியாவிலே எடுத்தது கிடையாது, இது பாகிஸ்தான்ல நடந்தது, இது பங்களாதேஷ்ல நடந்தது, இது எங்க வேற ஏதோ ஒரு தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல ஒரு இடத்துல நடந்தது. இந்த மாதிரி அந்த உண்மைத்தன்மையை அவர் வந்து இன்னைக்கு கண்டறிந்து அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது சேர்க்கக்கூடிய வேலையை செய்யறார். இந்த வேலையை செய்வதனால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வேலையை செய்வதன் காரணமாக மிகப்பெரிய கலவரங்கள் தடுக்கப்படுது, மனித உயிரிழப்புகள் தடுக்கப்படுது, இரண்டு சமூகத்துக்கு இடையிலே மிகப்பெரிய அந்த பகை உணர்வு ஏற்படுதுல்ல, அந்த பகை உணர்வு தடுக்கப்படுது. மக்கள் தன்னுடைய சகோதரனாக அவ்வளவு நாளாக கருதி கொண்டிருந்த நபர் மீது வெறுப்புணர்வு ஏற்படுவது அப்படின்றது இன்னைக்கு தடுக்கப்படுது. இவ்வளவு பெரிய முக்கியமான, அப்போ இந்தியாவினுடைய மத நல்லிணக்கம் இங்கு பாதுகாக்கப்படுது. zubair செய்யக்கூடிய இந்த வேலையின் காரணமாக என்ன நடக்குது? இந்தியாவினுடைய மத நல்லிணக்கம் பாதுகாக்கப்படுது.
தமிழ்நாட்டுக்கும் ஜுபைருக்குமான அந்த உறவு அப்படின்றது, பீகார் மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்க, வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுவதாக ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பிரபகண்டா வந்து இந்தியா முழுமைக்கும் செய்யப்பட்டது. தமிழ்நாட்டின் மீதான ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய அந்த சம்பவத்தை முறியடித்ததில் ஒரு முக்கிய பங்கு வந்து zubair அவர்களுக்கு இருக்கு. அதன் அடிப்படையில் ஒரு thanks giving இல்லை ஒரு நன்றி கடன் அடிப்படையில் அவருக்கு இந்த கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இல்ல, இது வந்து zubair தமிழகத்திற்கு செய்த மிக முக்கியமான பங்கு. நீங்க குறிப்பிட்ட அந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசம் இதே போன்ற வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சங்கிகள் ஒரு வீடியோவை பரப்புறாங்க. ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு வீடியோக்களை பரப்புறாங்க. அதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தை சேர்ந்த இந்தி பேசக்கூடிய மக்கள் அவர்கள் இந்தி பேசினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு தமிழ்நாட்டிலேயே பதிவு செய்யப்படாத, தமிழ்நாட்டிலேயே நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்ததாக வேறெங்கோ நடந்த ஒரு வீடியோவை எடுத்து அப்படியாக போட்டு பரப்புனாங்க.
அந்த வீடியோவை ஃபேக்ட் செக் பண்ணி அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிந்து அது தமிழ்நாட்டில் நடக்கவில்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணாரு. அந்த சமயத்துல நல்லா தெரியும், அந்த சமயத்துலதான் வந்து இந்தியா கூட்டணி உருவாகி கொண்டிருந்தது. இந்தியா கூட்டணியில பீகார்ல வந்து ஆளக்கூடிய லாலு மற்றும் நிதிஷ்குமார் அந்த இரண்டு கட்சிகளுடைய கூட்டணி, இந்த அவர்கள் அந்த கட்சியும் இந்தியாவுடைய இந்தியா கூட்டணியோட ஒரு பங்குல இருந்தாங்க, இருக்கிறாங்க, இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க. அதே போல திமுகவும் அந்த கூட்டணியில ஒரு அங்கம் வகிக்குது. ஆகவே அந்த கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த வீடியோவை அங்க இருக்கக்கூடிய சட்டமன்றத்துல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக இந்த வீடியோவை குறிப்பிட்டு, அதாவது அவங்களே ஒரு வீடியோ போட்டுட்டு அவங்களே இந்த வீடியோ கொண்டு போய் சட்டமன்றத்துல காட்டி, பாருங்க உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக ஆளக்கூடிய மாநிலத்துல பீகாரிகளுக்கு அங்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல், அவர்கள் இந்தி பேசுகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தாக்கப்படுகிறார்கள், அவர்களோடு சேர்ந்து நீங்க கூட்டணியில இருக்கீங்க, பரப்பியதே அவங்கதான், அது பொய் என்று அவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்ப எவ்வளவு பெரிய பொய்யை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற சட்டமன்றத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த அவையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அவை, அப்ப அந்த அவையே அவமதிக்கக்கூடிய, அவையே மிஸ்லீட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை ரொம்ப சாதாரணமா செய்றாங்க. தான் சொன்னேனே, இவர்களுக்கு இந்த சட்டத்தின் மீது எந்த மரியாதையும் கிடையாது, இந்த நம்மளுடைய அரசியல் சாசனத்தின் மீது எந்த மரியாதையும் கிடையாது. அதனுடைய பகுதியாக தான் அதெல்லாம் நடந்துச்சு. அப்ப அங்க இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கும் அங்க இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கணும், இந்தியா கூட்டணியை உடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. அதற்காக தான் அதை செஞ்சாங்க. அந்த இடத்துலதான் வந்து zubair அந்த வீடியோவை ஃபேக்ட் செக் பண்ணி போடுறாரு. இல்ல, இது தமிழ்நாட்டுல நடக்கல, இந்த வீடியோ தமிழ்நாட்டிலேயே எடுக்கப்பட்டது கிடையாது, இந்த வீடியோ இந்த இடத்துல எடுக்கப்பட்டதுன்றதை ஆதாரப்பூர்வமாக போடுறாரு. அதை தொடர்ந்து உடனடியாக காவல்துறை வேலை செய்யுது. இந்த சமயத்துல உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், பீகார்ல இருந்து ஒரு குழுவே தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டது இங்க வந்து விசாரிப்பதற்காக.
ஆமா,
அந்த அளவுக்கு முக்கியமான அங்க இருக்க டிஜிபி தமிழ்நாட்டோட டிஜிபியோட பேச வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. எல்லாமே இவ்வளவு பெரிய குழப்பத்தை பாருங்க, ஒரே ஒரு வீடியோவால அவர்கள் செய்ய முடியுது. யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய குழப்பத்தை அவங்களால. இங்கிருந்து பீகார் தொழிலாளர்கள் கூட்டம் கூட்டமாக கிளம்பி தங்களுடைய சொந்த ஊருக்கு போய் போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த வீடியோ வேற பரப்புனாங்க. ஒரு சிலர் போனாங்க, அதை ஒரு பெரிய பூதாகரமாக்கி கூட்டம் கூட்டமாக கிளம்பி போறாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த விஷயத்தை அவர் பஸ் பண்ணார், இல்ல இது உண்மை கிடையாது அப்படின்றது. அதன் மூலமாக யார் அதை பரப்பினார்களோ அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பாஜக சொன்னது பச்சை பொய் அப்படின்றது நிரூபிக்கப்பட்டது. யோசிச்சு பாருங்க. அப்போ இரண்டு மாநிலத்துக்கு இடையிலேயே, இரண்டு மாநில மக்களுக்கு இடையே ஒரு பகை உணர்வை தூண்டக்கூடிய வகையில வேலை செய்த அந்த பாஜகவினுடைய அந்த வேலையை முறியடித்தார். அப்போ எவ்வளவு பெரிய முக்கியமான பணியா, அதன் மூலமாக மாநில மக்களுக்கிடையே அந்த நல்லிணக்கத்தை அவை நிலைநிறுத்த வேண்டிய நிலைநிறுத்தக்கூடிய வகையில அவருடைய செயல் அப்படின்றது அமைந்திருந்தது. அப்ப இவருக்கு நல்லிணக்க விருது கொடுக்காமல் வேறு யாருக்கு கொடுப்பார்கள்? இதை பார்த்து பாஜக வந்து இவருக்கு கொடுக்கலாமான்னு கேட்பதுல நியாயம் இருக்கு, அவங்க தரப்புல நியாயம் இருக்கு. அதான் நான் சொன்னேனே, இதை ஒருவேளை அண்ணாமலை இப்படி சொல்லாமல் இருந்தாதான் நான் யோசிச்சிருப்பேன், எப்படா இன்னும் பல்லி கத்தலையே அப்படின்னு நான் யோசிச்சிருப்பேன். ஆனா பல்லி கத்திருச்சு.
அப்ப அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், ஆமாம், அப்ப அவர்கள் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள் இன்னமும். அப்ப இவருக்கு கொடுக்காம இன்னொரு கூடுதலாக ஒரு விஷயம் சொல்றேன். கடந்த ஆண்டுன்னு நினைக்கிறேன், கடந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்றது உலக அளவுல தெரியும். எல்லா நாடுகளாலும் இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட நோபல் பரிசு பெற்ற நபர்களை வந்து நாம் உலக அளவுல எப்படி கொண்டாடுறோம், ஒவ்வொரு நாடும் எப்படி கொண்டாடுது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அப்ப அப்படிப்பட்ட அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்படுவதற்கு முன்னர் அவங்க அவங்க இவர்களுக்கு கொடுக்கலாம் இந்த மாதிரியான பரிந்துரைகள்லாம் வரும். அந்த பரிந்துரைகள் பல்வேறு வகையில வரும். அதுல வந்து இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில ஒரு பரிந்துரை வருது. அந்த பரிந்துரையில ஜுபேரினுடைய பெயர் இடம்பெற்றிருந்தது. சர்வதேச அளவுல தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பரிந்துரை பட்டியல்ல ஜுபேரினுடைய பெயர் இடம்பெற்றிருந்தது. உலக அளவுல அமைதிக்கான நோபல் பரிசு. அமைதினா என்ன? நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக அமைதியை நிலைநாட்டுவது. அப்ப அந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை ஜுபேர் இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான சர்வதேச அங்கீகாரமாக அதை நான் பார்க்கிறேன். அந்த சர்வதேச அங்கீகாரத்தை பெற்ற ஒரு நபருக்கு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் செய்யாத ஒரு வேலையை தமிழ்நாடு செய்திருக்கின்றதில் நான் பெருமை கொள்கிறேன். அப்ப அவர் ஐடென்டிஃபை பண்ணி அவருக்கு கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது கொடுக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த அதிகாரிகள், அது யாரான இருக்கலாம், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அடங்கிய குழு, அப்புறம் காவல்துறை அதிகாரிகள் அடங்கிய குழு, இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் வந்து இந்த நபரை தேர்ந்தெடுப்பதாக என்னால புரிந்து கொள்ள முடியுது. அந்த குழுவில் இருந்த எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். அந்த குழுவினுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு வாழ்த்துக்கள். விருதை பெற்ற ஜுபேருக்கு வாழ்த்துக்கள்.
இவ இவருடைய விருதின் மூலமாக தமிழக அரசு வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி அப்படின்றத பார்க்கிறோம். அது வந்து சமூகத்தில் பொய் செய்திகளால் ஏற்படக்கூடிய வன்முறைகளை தடுப்பதற்கு ஜுபைர் அவர்களினுடைய பணி ரொம்ப உதவி செய்கிறது அப்படின்ற அடிப்படையில் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்களுடைய பொலிட்டிக்கல் மெசேஜாக நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? அதாவது ஒரு நா இந்தியா முழுமைக்கும் ஒரு நபர் எதிர்க்கப்படுகிறார் பாஜகவில், சங் பரிவார் அமைப்புகளால் குறிவைக்கப்படுறாரு, த்ரெட்டன் இருக்கு அவருக்கு. அப்படிப்பட்ட நபருக்கு நாங்கள் விருது கொடுக்குறோம் அப்படின்றத மூலியமாக இன்னும் பாஜக திமுக மோதல் அப்படின்றது அதிகப்படுமா, இல்லை அந்த கருத்தியல் ரீதியாக அவங்க இன்னும் இன்னும் போட்டி போட போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இது இதுல வந்து பாஜக திமுக அப்படின்ற மோதலாக நான் இதை பார்க்கல. இது வந்து இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை மதிக்கக்கூடியவர்கள், இந்தியா அமைதியாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், மக்களிடையே மத நல்லிணக்கம் மற்ற அனைத்து வகையிலும் அமைதி, அது அந்த பாதையில் இந்தியா செல்ல வேண்டும் என்று விரும்பக்கூடிய நபர்கள் ஒரு புறம். இன்னொரு புறம் இந்தியா இப்படி போட்ட மத கலவரங்கள் இந்தியாவில் உருவாக வேண்டும், அவர்களுடைய எண்ணம் அதன் மூலமாக பலிக்க வேண்டும், அதன் மூலம் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதன் மூலம் அவருடைய கருத்தியலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டும் என்று யோசிக்கக்கூடிய நபர்களாக இன்னைக்கு பாஜக மற்றும் சங் பரிவார அமைப்புகள் இருக்காங்க. அப்ப அந்த இரண்டு பேர்களுக்கு இடையிலான ஒரு ஒரு மோதல் தான், அந்த இரண்டு கருத்தியலுக்கு இடையிலான மோதல் தான். இந்த கருத்தியல்ல எந்த பக்கம் நாம இருக்கோம் அப்படின்றதுதான் முக்கியம். தமிழ்நாடு எங்க இருக்கு, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்ன இந்த பக்கத்துல இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும், அரசியல் சாசனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் இந்த வேலையை செய்வது அப்படின்றது பாஜகவை எதிர்ப்பது கிடையாது. பாஜக முன்வைக்கக்கூடிய இப்படிப்பட்ட பிளவுவாத மதவாத கருத்துக்களை எதிர்ப்பது அப்படின்றத அவங்க வெளிப்படையாக இன்னைக்கு முன் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதா. இது வந்து தமிழ்நாடு முதல் மாநிலமாக முந்திக் கொண்டிருக்கின்றது. இனி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மாநிலங்கள் இப்படிப்பட்ட விருதுகளை ஜுபேருக்கு கொடுக்கலாம், ஜுபேரை வேறு வேறு வகையில அங்கீகரிக்கலாம், அலங்கரிக்கலாம். இந்த வே இது நடக்க அடுத்தடுத்து நடக்கத்தான் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதான் சொன்னேன், சர்வதேச அளவுல கூட அவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார் ஜுபேர். அப்ப அதோட ஒப்பிடும் பொழுது இந்த அங்கீகாரம் ஒரு சிறிய அங்கீகாரமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் அவர் பிறந்த இன்னொரு விஷயம் கூடுதல் எனக்கு தெரிஞ்ச தகவல் இன்னைக்குதான் தெரிஞ்சது, ஜுபேர் தமிழ்நாட்டுக்காரர் அப்படின்ட்டு. தமிழ்நாட்டுல அவருக்கு ஒரு விலாசம் இருக்கு. அவர் இங்கு வாழாட்டாலும் இங்கு இங்கு அவர் வாழ்ந்திருக்கிறார். இப்போது அவர் பெங்களூர்ல இருக்கிறதா கேள்விப்படுறோம். அப்போ அது ஒரு புது செய்தி. அப்போ இந்த மண்ணுல ஒருவேளை பிறந்திருக்கும் பட்சத்துல அவருக்கு இந்த மண்ணே வந்து அவரை அங்கீகரிக்கிறது அப்படின்னா அவருக்கு இன்னும் கூடுதல் ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த மண்ணில் பிறந்த ஒரு நபர் இன்னைக்கு இந்திய அளவுல வந்து மத நல்லி நல்லிணக்கத்திற்காக இவ்வளவு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இந்தியாவை பாதுகாப்பதற்காக, இந்தியா பிளவுபடாமல் இருப்பதற்காக, இந்திய மக்களிடையே இப்படிப்பட்ட ஒரு ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த துவேஷ உணர்வு இல்லாமல் அதை நீக்குவதற்காக ஒருத்தர் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்னா அதை நாம அங்கீகரிக்காம வேற யார் அங்கீகரிக்க போகுது? இப்ப அந்த வகையில அது ஒரு கூடுதலான மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.